Praise the Lord. அன்பான இறைமக்களே, இன்றைக்கு நாம் ஒரு மிக முக்கியமான கேள்விக்கான பதிலை பார்க்க இருக்கிறோம். நம் எல்லோருடைய உள்ளத்திலும் பல முறை இந்த கேள்வி வந்திருக்கலாம். நம்முடைய வீட்டில வானதூதர்கள் இருக்கிறார்களா அல்லது நம்மோடு கூட வானதூதர்கள் இருக்கிறார்களா என்று. இதை நாம் விவிலியத்தின் அடிப்படையில் பார்ப்போம். 8 மிக முக்கியமான காரியங்களை கொண்டு நான் இதை விளக்க இருக்கிறேன். நீங்கள் இப்பொழுது வீட்டில் இருந்தா உங்க வீட்டை சுற்றி பாருங்கள். வீட்டிலே யாரும் இல்லாமல் வெறுமையாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் வெறுமையாக இல்லை, உங்களோடு கூட வானதூதர்கள் இருக்கிறார்கள். திருவிவிலியம் சொல்லுகிறது, வானதூதர்கள் கடவுளின் ஊழியர்கள். அவர்கள் நம்மை காக்கவும் பாதுகாக்கவும் வழி நடத்தவும் அனுப்பப்பட்டவர்கள். வானதூதர்கள் இருந்தால் பெரிய சத்தமாக இருக்கும் என்றில்லை, மாறாக மென்மையான அமைதியாக இருக்கும். நான் இப்பொழுது சொல்ல இருக்கிற 8 அடையாளங்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் அனுபவித்திருந்தால் உங்களோடு கூட வானதூதர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். முதலாவது, காரணம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதி. நம்ம வீட்டுல பல பிரச்சனைகளும் நோய்களும் துன்பங்களும் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் வீட்டிலே அமைதி இருந்தால் நம்மோடு வானதூதர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். பிலிப்பியர் அதிகாரம் 4 இறைவார்த்தை 7 இவ்வாறாக கூறுகிறது, அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். நம்முடைய உள்ளத்தையும் மனதையும் ஆண்டவருடைய அமைதி பாதுகாக்கும். பயம், நோய், குழப்பம் போன்ற பலவிதமான துன்ப நேரத்திலும் கூட நம்முடைய உள்ளத்தில நம்முடைய வீட்டிலே அமைதி இருந்தால் நம்மை வானதூதர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். திருப்பாடல்கள் அதிகாரம் 91 இறைவார்த்தை 4 இவ்வாறாக கூறுகிறது, அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார், அவர் தம் ரக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். இந்த அமைதி ஏதோ ஒரு சாதாரண அமைதி இல்லை, இது விண்ணகத்தின் அமைதி, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அமைதி. இரண்டாவது, எதிர்பாராத இடங்களில் வெள்ளை இறகு காணப்படுதல், அதாவது ஒயிட் ஃபெதர்ஸ பாக்குறது. ஒரு ரூம்ல ஜன்னல் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்குது அல்லது பறவைகளே இல்லாத இடத்துல ஒயிட் ஃபெதர்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்தாக்கி அது வானதூதர்களுக்கான அறிகுறி என்று சொல்கிறார்கள். எபிரேயர் 1:14 இவ்வாறாக கூறுகிறது, அவர்கள் அனைவரும் ஊழியம் புரியும் ஆவிகள் அல்லவா? மீட்பை உரிமை பேறாக பெறவிருப்போருக்கு தொண்டாற்ற அனுப்பப்பட்டவர்கள் அல்லவா? ஆம், வானதூதர்கள் நமக்கு உதவி செய்வதற்காக அனுப்பப்பட்டவர்கள். வெள்ளை இறகு தூய்மை, பாதுகாப்பு, கடவுளின் பராமரிப்பை உணர்த்துகிறது. சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மோடு பேசுவதற்கான அறிகுறியாக கூட இது அமையலாம். மூன்றாவது, திடீரென்று ஒளி தோன்றுவது. நாம் எதிர்பாராத இடத்துல திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளியை பார்த்தால் அந்த இடத்திலே வானதூதர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கான அறிகுறி. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 12 இறைவார்த்தை 7 பார்க்கிறோம். ஆண்டவரின் தூதர் அங்கு வந்து நின்றார், அறை ஒளிமயமாகியது. தூதர்கள் வந்த இடத்திலே பிரகாசமான ஒளி நிறைந்தது என்று பார்க்கிறோம்.
லூக்கா அதிகாரம் 2 இறைவார்த்தை 8 இவ்வாறாக பார்க்கிறோம். ஆண்டவருடைய தூதர் மேய்ப்பர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. ஆம், கிறிஸ்துவின் பிறப்பை இடையர்களுக்கு அறிவிப்பதற்காக ஆண்டவரின் தூதர்கள் வந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த இடம் முழுவதும் ஆண்டவருடைய மகிமையால் நிரம்பியது, ஒளிமயமாக மாறியது என்று பார்க்கிறோம். நம்முடைய ஜப நேரத்திலும் கூட, துன்ப நேரத்திலும் கூட திடீரென்று ஏதாவது ஒளி தோன்றினால் ஆண்டவர் நம்மோடு கூட தூதர்களை அனுப்பி நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவது, திடீரென்று குளிர்ச்சி அல்லது வெப்பமான சூழ்நிலையை உணருவது. கொஞ்ச நேரம் குளிர்ச்சியா இருக்கும், கொஞ்ச நேரத்துக்குள்ள வெப்பமாக மாறிவிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஆவறதும் வானதூதர்களுக்கான அறிகுறி. 1 அரசர்கள் அதிகாரம் 19 பார்க்கிறோம். எலியா இறைவாக்கினர் ஆண்டவருக்காக காத்திருந்தார். அப்பொழுது ஆண்டவர் புயல் காற்றில் வருவார் என்று நினைத்தார், அதில் ஆண்டவர் வரவில்லை. நிலநடுக்கத்தில் ஆண்டவர் பேசுவார் என்று நினைத்தார், அதிலும் ஆண்டவர் பேசவில்லை. அதன் பிறகு தீ வந்தது, அந்த நெருப்பில ஆண்டவர் பேசுவார் என்று நினைத்தார், அதிலும் ஆண்டவர் பேசவில்லை. அதன் பிறகு கடைசியாக ஒரு மென்மையான ஒளி ஒலித்தது. அந்த நேரத்திலே ஆண்டவர் பேசினார். மென்மையான குரலில் ஆண்டவர் பேசினார். அதே போலதான் தூதர்களின் செயல்பாடும் மென்மையாக இருக்கும். குளிர்ச்சி பாதுகாப்பை உணர்த்துகிறது, வெப்பம் நமக்கு ஆறுதலை கொடுக்கிறது. ஐந்தாவது, திடீரென்று நல்ல நறுமணம் வீசுவது. சில நேரத்துல பூக்கள் இல்லாம இருக்கலாம் அல்லது தூபம் இல்லாம இருக்கலாம், ஆனாலும் நாம் நல்ல நறுமணத்தை உணர்கிறோம். அது வானதூதர்களுக்கான அறிகுறி என்று கூறப்படுகிறது. விடுதலை பயண நூலில் தூபம் புனிதத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. திருவழிப்பாடு நூல் 8வது அதிகாரத்தில் தூபம் போல் நம்முடைய ஜபங்கள் விண்ணை நோக்கி ஏறுகின்றன என்று கூறப்பட்டுள்ளது. இது உங்கள் ஜபம் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். ஆறாவது, தனிமையில் துணை இருப்பது போல உணருவது. நம்முடைய வீட்டிலே யாரும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த நேரத்திலும் நம்மோடு கூட யாரோ இருக்கிறார்கள் என்பதை நாம் உணரலாம். சங்கீதம் 91 இறைவார்த்தை 11 இவ்வாறாக கூறுகிறது, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். ஆம், நாம் செல்கின்ற இடமெல்லாம் ஆண்டவருடைய வானதூதர்கள் நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். இதை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருடைய தூதர்கள் நாம் இருக்கின்ற இடத்திலே நம்மை சுற்றி இருந்து பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். ஏழாவது, நாம் எதிர்பார்ப்பது திடீரென்று நடந்து விடுவது, அதாவது கோஇன்சிடென்ஸ் என்று சொல்லுவார்கள். நாம் யாரிடமாவது பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்போம், ஆனால் அவரிடமிருந்தே அழைப்பு வந்துவிடும், அவரே நம்மை தேடி வந்து பேசுவார். இது ஏதோ திடீரென்று நடப்பது போல இல்லது, இது ஆண்டவருடைய ஏற்பாடு. திருத்தூதர் பணி அதிகாரம் 8 பார்க்கிறோம். தூதர் பிலிப்பை சரியான நேரத்தில் சரியான மனிதரிடம் கொண்டு சென்றார்.
இது ஏதோ தானாக நடந்ததல்ல, ஆண்டவர் ஏற்பாடு செய்தது, ஆண்டவர் நினைத்தது, அதை நடத்தி முடித்தார். கடைசியாக எட்டாவது மிக முக்கியமானது, கனவுகள் அல்லது தரிசனங்களை காண்பது. விவிலியத்தில் பார்த்தால் யாக்கோபு வானதூதர்கள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஏறுவதும் இறங்குவதுமாக இருப்பதை கண்டார். யோசேப்பும் கனவில் ஆண்டவரால் எச்சரிக்கப்பட்டார். கொர்நேலியுவின் தரிசனமும் விவிலியத்தில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு சொப்பனங்கள் மூலமாகவும் தரிசனங்கள் மூலமாகவும் ஆண்டவர் பேசுகிறார். யோபு அதிகாரம் 33 இறைவார்த்தை 15 பார்க்கிறோம். இரவு கனவில் ஆழ்ந்த உறக்கத்தில் கடவுள் மனிதரிடம் பேசுகிறார். தூதர்கள் கனவுகளின் வழியாகவும் ஆண்டவருடைய செய்தியை நமக்கு வந்து அறிவிக்கிறார்கள். வானதூதர்கள் கடவுளுடைய இடத்தை மாற்றுவதில்லை, ஆனால் அவர்கள் கடவுளுடைய செய்தியை நமக்கு கொண்டு வருகிறவர்கள், அவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றுகிறவர்கள். நான் கூறிய இந்த 8 அடையாளங்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் அனுபவித்திருந்தால் அந்த நேரத்திலே நீங்கள் நின்று மௌனமாக ஜெபியுங்கள், ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். உங்களுடைய அனுபவத்தை எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து விட்டு வீடியோவை மற்றவர்களோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. God bless you.